Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, நம்ம குழந்தைய கூடிய சீக்கிரம் வந்து நம்ம கண்ணில் வந்து பார்க்க போகிற மாதிரி, அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. ஆமாங்க, எனக்கும் அப்படி தான் தெரியுது. ஜெகதீஷ் வந்து ஒரு சாமியார் வந்து பார்க்குறாங்க. ரெண்டு ஜாகத்தையும் வந்து கொடுத்தோன்னு வந்து இது எல்லாம் ஒரே ஆளை தான் குறிக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னா தேவி அம்மா தான் இந்த குழந்தையா? இத்தனை நாளாக வந்து சூர்யாவும் மாரியும் ஒரே குழந்தைய தான் வந்து தாளாட்டிக்கிட்டு சீராட்டிக்கிட்டு இருந்தாங்களா? பத்து மாதம் சுமந்து பெற்ற குழந்தைனா அவங்களா தான் இருப்பாங்கன்னா சாஸ்திரி வீட்டுக்கு போகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப சங்கரபாணி குடுக்குடுன்னு வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. சாரி சிஸ்டர், மாமா எங்கே போனாங்கன்னு பார்க்க தவறிட்டேன், காரை வந்து மிஸ் பண்ணிட்டேன். என்னடா அவங்க மாமா எதுக்கும் அர்ஜென்ட்டாக போனாங்கன்னு சொல்லிட்டு தானடா உன்னை ஃபாலோ பண்ண சொன்னேன், இப்படி சொதப்பி வச்சுட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து டூப்ளிகேட் ஸ்ரீஜா இருக்காங்களா, அவங்க வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. குழந்தைய பார்க்க வந்து தாத்தா வந்து வந்திருக்காங்க, பார்க்கலாம் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது குழந்தைய பார்க்க அடிக்கடி வரீங்க, இதெல்லாம் சரியில்லையேங்கிற மாதிரி அந்த இடத்துல தாரா வந்து சந்தேகப்பட்டு கேட்குறாங்க. சங்கரபாணி வந்து தாரா வந்து சமாளிச்சிடுறாங்க. அதனால குழந்தைய பார்க்க வந்து பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. நம்ம தாரா அப்படியே குடுக்குடுன்னு வந்து போய் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பாசத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியதானே, எதுக்காக இப்படி தொந்தரவு மேலே தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? பணத்தை கொடுத்து தானே வாங்கினேன், இப்போ திருப்பி ஒவ்வொரு சொந்தக்காரங்களாக வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னால் இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் இதை வந்து நாங்கள் பார்க்க வரோம், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா கிட்ட வந்து வம்படியை வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இப்படி போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்கீங்க? தாரா குடுகுடுன்னு வந்து மாடிக்கு வர மாதிரி தெரியுது. ஸ்ரீஜா வந்து அப்படியே எட்டி பார்க்குறாங்க. அச்சச்சோ, எங்கள் தாரா அத்தை வராங்க, நீங்கள் என்னையும் சேர்த்து மாட்டி விட்றாதீங்க, கொஞ்சம் பாசத்தை கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜா நீங்கள் வாமா, உங்ககிட்ட பேசணும். அன்றைக்கி ஏதோ உன் ஃப்ரெண்டு வந்து உன் குழந்தைய பார்க்க வந்தா சரி, அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுடலாம். இப்போ என்ன அவங்க பெரியப்பா தாத்தா சித்தப்பான்னு வரிசையாக வந்து குழந்தைய வந்து காட்டுறாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே அத்தை, முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க அத்தை, புரிஞ்சுக்கங்க. அவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அதை மறைக்க தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னோட குழந்தைய அவளோட குழந்தைன்னு சொல்லிட்டா, அது மட்டும் இல்லாமல் அவள் ப்ரெக்னெண்ட்டே இல்லை, அப்படி இருக்கும்போது ப்ரெக்னெண்ட்டுன்னு சொல்லி சொல்லிட்டான்னு நம்ம ஸ்ரீஜாவோட கதையை அப்படியே அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இவளுக்கு மட்டும் நான் மாமியார் ஆனேன்னு வச்சுக்கேன், அவளை உண்டுலன்னு ஆக்கியிருப்பேன், வீட்டுக்குள்ளேயே வந்து விட மாட்டேன், அடித்து துரத்திருப்பேன். எத்தனை பேரோட ஆசை கனவோட விளாண்டுக்கிட்டு இருக்காளா, இப்படிப்பட்ட ஒரு மருமகளே தேவையில்லை. ஐயையோ, இது எல்லாம் நான் தான் செஞ்சேன்னு தெரிஞ்சால் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி இருந்தாலும் வந்து மூடி மறைச்சிடணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பே உனக்கு இருக்கக்கூடாது, இனிமேட்டு அவள் சொந்தக்காரங்களை கூட்டிகிட்டு வந்தான்னு வச்சுக்கேன், ஸ்ரீஜா நீ சொல்லனா நான் அவங்கள அடித்து துரத்திடுவேன், பார்த்துக்க. சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம், இப்போதைக்கு பிரச்சனை வந்து ஓவர் ஆகிடுச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்ரீஜா ஒரு பக்கம் வந்து சாஸ்திரி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு நடந்த உண்மையெல்லாம் கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெகதீஷ் அப்பன்னு பார்த்து அவர் வந்து இது என்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னோடய குழந்தையோட பொண்ணு, அப்போனா எனக்கு பேத்தி தானே வேணும். நீங்கள் ஒரு பிரம்மச்சாரி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருந்த மாவட்டத்தில் உங்களை பற்றி இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து கேதர் பண்ணுறேன். பிரம்மச்சாரியாக இருக்கிற உங்களுக்கு பொண்ணே கிடையாது, அப்புறம் எப்படி பேத்தி? உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, நான் இத்தனை நாளாக வந்து இந்த உண்மையை வந்து மறைச்சி வச்சுருந்தேன், அது யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். ஆனால் நீங்கள் வந்து கேட்குறீங்க, அதனால் நான் இப்போ சொல்கிறேன், யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒரு பிரம்மச்சாரி தான், இது கடவுள் கொடுத்த குழந்தை. என்னது கடவுள் கொடுத்த குழந்தையா? தெளிவாக சொல்லுங்கன்னொன்னே அந்த கோயிலுக்கு போனது, இந்த குழந்தைய வந்து எடுத்தது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சாஸ்திரி இந்த விஷயத்த என்னை தாண்டி யார்ட்டையுமே எதுவும் சொல்லக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெகதீஷ் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருங்க, யார்கிட்டையும் இந்த உண்மையெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சரிங்க ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அப்போனா இத்தனை நேரம் வந்து மாரி கையிலையும் சூர்யா கையிலையும் இருக்கிற குழந்தை வந்து நம்மளோட பேத்தியா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, தேவி வந்து திருப்பியும் வந்து வந்துட்டா, எனக்கு இதை விட ஆனந்தம் வேறு என்ன இருக்குது, அப்பாடா இப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஜெகதீஷ் அந்த இடத்துல சூர்யா கிட்டேயும் மாரிக்கிட்டேயும் இந்த சந்தோஷமான விஷயத்தை வந்து முதல்ல வந்து ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சிஸ்டர் எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது சிஸ்டர், மாமா அப்படி எங்கே போயிருக்காங்க, இவ்வளோ நேரம் ஆகியும் ஆளை காணோன்னா நம்மளை பற்றி எதுவும் ரகசியம் எதுவும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்படியெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம் வாய்ப்பு இல்லைடா, அவ்வளோ தூரம்லாம் உங்கள் மாமாக்கெலாம் வந்து கண்டுபிடிக்கிற அளவுக்கு திறன்லாம் கிடையாது. இருந்தாலும் அவர் முட்டாளும் கிடையாது, கண்டுபிடிக்கிற அளவுக்கு திறமை இருந்தாலும் இருந்தாலும் எதை நோக்கி அவர் போகிறாருன்னு தெரியலையே. சாதாரண ஒரு விஷயத்துக்காக கூட போயிருக்கலாம், நம்ம கூட காம்ப்ளிகேட் ஆகிருக்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒன்றை வந்து மாறி வந்து கடுப்பாயிட்டாங்க. நம்ம ஸ்ரீஜாவை பற்றி கேள்வி மலைகளே கேட்குறாங்க, நீ இன்னமும் திருந்தவே மாட்டியா, அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் குழந்தைய பார்க்கணும், அவங்க இந்த குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்பட்றாங்க, ஆனால் நீ என்ன பண்ணி வச்சுருக்க, இன்னமும் வந்து போலித்தனமாக நடித்து வச்சுருக்க. எங்கள் அத்தைக்கிட்ட எல்லாத்தையும் உண்மையை சொன்னேன், தாராக்கிட்ட, அவங்க வந்து இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இனிமேட்டு என்னை திருந்தணும், இது மாதிரி கொடுக்கணும்லாம் பேசுகிறதுக்கே வேலை இல்லை, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதங்கிற மாதிரி அந்த இடத்துல மாறிக்கிட்ட வந்து பேசுனாங்க. நம்ம ஸ்ரீஜா மாறி வந்து கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல கொஞ்சமாவது நீ திருந்தறதுக்கான யோசிச்சு பாரு, இல்லைன்னு வச்சுக்கியேன் இந்த பிரச்சனை வெளியில் வந்துச்சுன்னா அவங்களா கண்டுபிடிச்சாங்கன்னா உன்னை சும்மா விட மாட்டாங்க, உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க, நீ இந்த வீட்டில் நிரந்தரமாகவே இருக்க முடியாது பார்த்துக்க, தினேஷும் உன்னை மலை போல் நம்பிக்கிட்டு இருக்காங்க, நீ ஸ்ரீஜா கட்டின புருஷனே வந்து நீ ஏமாற்றிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் தப்பு. நான் அப்படி என்ன ஏமாத்தினேன், ஒரு விஷயம் இல்லாத இருக்குன்னு சொன்னேன், அது என்னோடதுன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதானே, அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? நீ இதெல்லாம் சொன்னால் எங்கே வந்து நம்ப போகிற? இல்லாத விஷயத்தை இருக்குன்னு சொன்னாலும் இருக்கிற விஷயத்தை இல்லைன்னு சொன்னாலும் ரெண்டுமே தப்பு தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பொய் உன்னை எங்கேயாவது உன் வாழ்க்கையை வந்து தொலைக்க வைக்க போகுது, பொய் சொன்னாலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
நான் உண்மையை சொன்னால் தான் என்னை அடித்து துரத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ரீஜா. ஜெகதீஷ் வந்து சந்தோஷமாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. சூர்யா மாரிங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து கூப்பிட்றாங்க நம்ம ஜெகதீஷ் அந்த இடத்துல. அப்பா எதுக்குப்பா கூப்பிட்டீங்க, என்ன கூப்பிட்டீங்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, இந்த குழந்தை இந்த குழந்தை உங்கள் அத்தை அத்தை தேவி அப்படின்னு திக்கி திக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜெகதீஷ் அந்த இடத்துல. என்ன ஆச்சுப்பா, என்ன ஆச்சு மாமா அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க. ஆஸ்னிக்கு ஒன்றும் புரியல. மாமா நீங்கள் இப்படியெல்லாம் பேச மாட்டீங்களே, என்னமோ பாட்டமாக இருக்கீங்க, ஏதோ கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்த புதிரை வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆமாம் ஆஸ்னி, இந்த விஷயத்தை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம ஜெகதீஷ். நீங்கள் ஃபேஸ்லேயும் வந்து பூரிப்பாக இருக்கீங்க, அது என்ன ஏதுன்னு சொன்னால் தானே நாங்களும் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்போம், இது எல்லாமே வந்து நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லி ஜெகதீஷ் வந்து திக்கி தர மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தாராவும் சங்கரமணியும் மாடியிலேருந்து வந்தோன்னே இது வந்து சரியில்லையே மாம்ஸோட ரியாக்ஷன்லாம், ஏதோ ஒன்று சூர்யா கிட்ட வந்து பேச வராங்க. தாரா சிஸ்டர் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா என்ன விஷயம் நம்மளும் கேட்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தாராவும் சங்கரமணி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாடியிலேருந்து வரதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம ஜெகதீஷ் வந்து தாராவை, இப்போ இந்த விஷயத்த சொன்னால் சரி வராது, இவ ஏதாவது வில்லத்தனம் பண்ணாலும் பண்ணுவா, இவ திருந்திட்டேன்னு சொல்லுவாள், ஆனால் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, சாதாரண ஒரு விஷயந்தான், இந்த குழந்தை வந்ததுலேருந்து நம்ம கம்பெனிக்கு க்ரோத்தெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக சொல்கிறாங்க. அது தெரிஞ்ச விஷயம் தானே மாமா, ஏற்கனவே ஒரு டாக்குமெண்ட்டில் வந்து கையெழுத்து போட வேண்டிய நேரத்தில் டீயை கொட்டி காப்பாற்றிடுச்சு, இல்லாட்டி அவங்க பண்ண தப்புக்கெல்லாம் நம்ம வந்து கப்பை கட்டுற மாதிரி ஆயிருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாரியெல்லாம் சூர்யாவெல்லாம் எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க, இது தெரிஞ்ச விஷயம் தானே, அதே மாதிரி தான் பிஸ்னஸில் வந்து நல்ல ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கு, இன்றைக்கி இவ்வளோ பெரிய ப்ராஃபிட் கிடைக்குன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அரவிந்த் வந்து கேட்குறாங்க, அப்படி என்னப்பா எனக்கு பிஸ்னஸில் வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா ஒருத்தவங்க வந்து மிகப்பெரிய டீல் தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எது என்னமோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஏங்க அவ்வளோதானா, சரிங்க எப்போதும் நம்ம இருக்கிற சொத்துக்கு இது மாதிரி ஒரு விஷயம்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லையே, இல்லை ஏன் தாராவும் சங்கரமணியும் சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக போகிறாங்க. ஏன்டா நூறு கோடிக்காடா அவங்க மாமா வந்து சந்தோஷப்படுறாங்க, நம்மள்கிட்ட பார்க்காத கோடியா பணமா ஒன்றும் புரியலையே, வேறு ஏதோ சொல்ல வந்திருக்காங்க சிஸ்டர், நம்மளை பார்த்தோன்னே வந்து மழுப்புறாங்க, நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அப்படி என்ன தாண்டா அவங்க மாமா வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. தேவி ஃபோட்டோ வந்து பார்த்தாங்க, என்ன பார்த்தாங்க, இந்த மூணுத்துக்கும் ஏதோ சம்மந்தப்பட்ட விஷயந்தான் வந்து உங்கள் மாமா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு அந்த இடத்துல வந்து தாராவும் சங்கரபாணியும் யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து பிரமாதமாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி